Tiruvannamalai மலை சுத்தும் பாதையில் 20க்கு 60 அளவுள்ள புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 26 அடியில் தெரு இருக்குங்க. அதில் சிமெண்ட் ரோடும் போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் போர்வெல் பார்த்தீங்கன்னா 350 அடியில் போட்டிருக்காங்க. மெயின் கேட் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. என்ட்ரன்ஸில் வந்து சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு பக்கத்தில் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. மெயின் கேட் வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. வாசக்கால் கதவு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. 20க்கு 9 சைஸில் வந்து கார் பார்க்கிங் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. குபேர லிங்கத்துலேருந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்து வீட்டுக்கு வந்துடலாங்க. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லிவிங் ஹாலு, 2 பெட்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது, காமன் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைனிங் ஹால் இருக்குது. கிச்சன் வந்து ரொம்ப ஸ்பேஸஸாக கொடுத்துருக்காங்க. பின்னாடி இடமும் இருக்குங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்திங்கன்னா மிக உறுதியான வேங்கை மரத்தில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு. லிவிங் ஹாலோட சைஸு பார்த்தீங்கன்னா 15க்கு 13 அளவில் இருக்குங்க. சீலிங்கில் வந்து ஸ்பாட் லைட் மட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா 2க்கு 4 சைஸில் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸு பார்த்தீங்கன்னா 10க்கு 11. இந்த வீட்டோட பட்ஜெட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. லிவிங் ஹாலில் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் டிசைனில் வால் பெயிண்ட் வந்து அடித்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா டைனிங் ஹாலு. டைனிங் ஹாலோட சைஸு பார்த்தீங்கன்னா 8க்கு 13ங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அதை சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 15க்கு 13. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குங்க. கிச்சனோட சைஸ் வந்து 12க்கு 10. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஹவுஸும் செல்ஃபும் ஸ்லாஃபும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக இடமும் ஒதுக்கி அங்கே வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாதுங்க, டைரெக்டாக வந்து பாருங்கள். கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து சிங்க்கு, டேபு ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த பேக் ஸ்பேஸோட அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 3. ஸ்டார் கேஸ் வழியாக மேலே போனீங்கன்னா ஃபுல்லாகவே டெரஸ் தாங்க. அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு வந்து கட்டியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட மலை தரிசனம் வந்து ரொம்ப நேராக தெரியுதுங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் புக் ஆகிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து தெரு போகிறதுனால வாசப்படி வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.